மலை உச்சியிலே ஒரு கிராமம் இருந்தது. அந்த மலை உச்சியிலே இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியதான ஒரு நபரை பார்க்க ஒரு நண்பர் என்ன செய்தார்? வாகனத்திலே போனார், பைக்கிலே. அங்க போனார். பேசிக்கொண்டே இருக்கும்போது சாயங்கால வேலையானது. சாயங்கால வேலை ஆகும்போது அந்த நண்பருக்கு ஞாபகம் வந்தது, தன்னுடைய பைக்கிலே ஹெட்லைட் இல்லை என்று, லைட்டே இல்லை என்று. அதனால என்ன சொன்னார் தன் நண்பரிடத்தில், நான் வேகமாய் கீழே இறங்க வேண்டியது இருக்குது, இருட்டுவதற்கு முன்பாக நான் கீழே வந்து சேர வேண்டியது இருக்குது, இல்லை என்றால் என்னால் கீழே இறங்க முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த நண்பரிடத்தில் விடை பெற்றுக் கொண்டு என்ன செய்தார், வாகனத்தை தன்னுடைய பைக்கை வேக வேகமாக கீழ் நோக்கி வந்து கொண்டிருந்தார் பைக்கிலே. அந்த நேரத்திலே டக்கென்று இருட்டு விட்டது. இருட்டென்றால் சாதாரண இருட்டுல குத்து இருட்டு, ஏன்னா மரங்கள் நிறைந்த இடங்களா இருக்கும்போது அந்த இருட்டு அவ்வளவு குத்து இருட்டாக இருக்கும். அந்த நபர் அதிலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி வந்து கொண்டே இருக்கும்போது ஒரு வளைவிலே, வளைவென்று தெரியாமல் போகும்போது இடிபட்டு ஆள் அப்படியே பறந்து போய் கொண்டிருக்கிறார். எதர்ச்சியா ஒரு கொப்பு கையில பிடிபட்டது. அந்த கொப்பை இறுக்க பிடித்துட்டார். பிடிச்சிட்டு திகில் நிறைந்தவராக, பயம் நிறைந்தவர் மனுஷனாக, என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு மனுஷனாக அதை இருக்க பிடித்து கொண்டு, ஆண்டவரே எனக்கு இறங்கும், என்னை காப்பாற்றும், என்னை கைவிடாதே ஆண்டவரேன்னு சொல்லி உரத்த சத்தத்தோடு ஜெபம் பண்ணார். ஒரு மெல்லிய சத்தம் அவருடைய காதிலே கேட்டது, உன் கையை விடு என்று. என்ன சத்தம்? ஒரு மெல்லிய சத்தம், அவருக்கு தெளிவாய் கேட்கத்தக்கவாறு ஒரு சத்தம் கேட்டது, உன் கையை விடு என்று. அவர் உடனே ஆண்டவரை பார்த்து சொன்னார், ஆண்டவரே என்னை காப்பாத்துன்னு சொன்னா என்னை காலவதியாக்கிறீரோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கையை இறுக்க அந்த கொப்பை பிடிச்சுக்கிட்டு ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி ஜெபித்தான். மறுபடியும் காதுல ஒரு சத்தம் கேட்டது, உன் கையை விடுன்னு. அவன் திரும்ப ஆண்டவரை பார்த்து சொன்னான், ஆண்டவரே என்னை காப்பாத்துன்னு சொன்னா நீ காலமானவர் லிஸ்ட்ல என்ன சேர்த்துறீர் போல இருக்கு, நீர் ஆண்டவரான்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன செய்தான், ஆண்டவரேன்னு சொல்லி சத்தம் போட்டு என்னை காப்பாத்து ஆண்டவரே, என்னை காப்பாத்து ஆண்டவரே என்று சொன்னான். திரும்பவும் ஒரு சத்தம் கேட்டது, உன் கையை விடுன்னு. ஆண்டவரே இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீர் கொலகார ஆண்டவர், என்னை கொன்னு விடுவீரோ சொல்லிட்டு ஜெபத்தை நிறுத்திட்டான். ஓன்னு பிடிச்சிட்டு ஒரே அழுக. விடியற் காலம் ஆச்சு. காலையில அவனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியாத அளவுக்கு அவன் பார்க்கிறான் ஒரு காரியம். அது என்ன காரியம் தெரியுமா? அவனுக்கும் தரைக்கும் இடையில ஒரு அடி உயரம்தான் இருந்துச்சு. அவனுக்கு தலையை பிச்சுக்கிட்டா கொள்ளாம் போல இருந்துச்சு. காரணம் என்ன? தேவனை நோக்கி கூப்பிட்டான். அந்த தேவன் சொன்னார், உன் கையை விடுன்னு. அப்படின்னு அர்த்தம் என்ன? நீ சாக மாட்டா, அழகா தரையை எங்க வரும், தரையில உன் காலு படும், நிம்மதியா தரையில படுத்துட்டு காலையில எழும்பி எங்க போலாம், வீட்டுக்கு போயிருக்கலாம். ஆண்டவரேன்னு கூப்பிடும்போது அவன் என்ன சொன்னான், காலமான ஒரு லிஸ்ட்ல என்ன சேர்த்துட்டீரோ. உங்களுடைய விசுவாசத்தை நீங்க சோதிச்சு பாருங்க. உங்க விசுவாசத்தை நீங்க சோதிச்சு பாருங்க, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு 10 வருஷம் விசுவாசியில இருந்திருப்பீங்களா இருக்கலாம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம். இதுல விசுவாச மார்க்கத்தான், விசுவாச மார்க்கத்தால் என்று உங்களை குறித்து மற்ற ஜனங்கள் சாட்சி சொல்லக்கூடிய விதத்துல நீங்க உங்க விசுவாச வாழ்க்கையில ஏதேனும் சாதிச்சிருக்கிறீங்களா என்று உங்களை நீங்க கேட்டு பாருங்க. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க.
நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்.
பாருங்கள், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று இருக்கு. விசுவாசிகள் யார்? பார்த்து அல்ல, விசுவாசித்து நடக்கிறோம். அந்த கையை விடு என்று சொல்லும் போது இது தேவனுடைய சத்தம் என்பதை விசுவாசிக்க தெரிய வேண்டும். அப்படியானால் அதிக நிச்சயமா என்னை என்ன செய்வார்? பாதுகாப்பார் என்றதான விசுவாசம் வேண்டும். எதை விரும்புகிறோம்? ஒரு உறுதியை விரும்புகிறோம். ஒருவேளை ஆழமா இருக்குமோ என்று சந்தேகப்படுகிறோம். ஆனாலும் என்ன சொல்லுகிறோம்? நானும் விசுவாசித்து பிழைக்கிறேன் என்று. யார் விசுவாசி? யார் விசுவாசித்து பிழைக்கிற ஜனங்கள்? தேவன் உண்டு உண்டு என்று தங்களுடைய வாழ்க்கையில் உறுதியான விசுவாசமுடைய ஜனங்கள்.